காவிரியின் குறுக்கே தடுப்பணைகளை கட்டி மழைநீரை சேமிக்க வேண்டும் என்றும் உபரி நீரை தருமபுரி மாவட்ட ஏரிகளில் நிரப்ப வேண்டும் என்றும் sowmiyaanbumani வலியுறுத்தியுள்ளார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மேட்டூர் பகுதியில் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் sowmiyaanbumani இரண்டாவது நாளாக இன்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து வருகிறார். வேகமாக நிரம்பி வரும் மேட்டூர் அணையை அதிகாலையிலேயே சென்று பார்வையிட்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மேட்டூர் அணை நிரம்பியுள்ள இந்த நேரத்தில் வெளியேற்றப்படும் உபரி நீர் வீணாக கடலில் சென்று கலக்கப்போவதாக கூறினார். இயற்கை கொடுத்த வரமான மழைநீரை தடுப்பணைகள் மூலம் சேமித்து விவசாயிகளையும் மக்களையும் வாழ வைப்பதற்கு பதிலாக வீணாக கடலில் கலக்கவிடும் ஆட்சியாளர்களுக்கு நீர் மேலாண்மையை பற்றி எதுவுமே தெரியவில்லை என்றும் கூறினார்.
ஒரு 53 ஏரிகள் தான் இப்ப இதனால் பயன்பெறப்படுறது. ஆனா 100 ஏரி இருக்குது. 100 ஏரியும் நம்ம இதுல ஏரி குளங்கள் நிரப்பி இருக்கோம். ஆனா அதற்கான திட்டங்கள் இல்லை. நீர் மேலாண்மை திட்டங்கள் சரிவர செய்யப்படாததுனால 100 ஏரிக்கு போக வேண்டிய தண்ணி வீணா இப்ப 2 நாள்ல கடலுக்கு தான் போக போகுது. இதேதான் பசுமை தாயகம் சார்பாக, பசுமை தாயகம் மூலமாக நீர் மேலாண்மை திட்டங்களை அதிகப்படியா செய்யுங்க என்று நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
தமிழக அரசு ஒரு சொட்டு நீரை கூட சேமித்து வைக்க இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற அவர் உபரி நீரை ஏரிகளில் நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தினார். காவிரியின் குறுக்கே தடுப்பணைகளை கட்டி மழைநீரை சேமிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து புதுச்சாம்பள்ளி, ராம்நகர், பிஎன்பட்டி, பள்ளிப்பட்டி, சந்தை தானம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு சென்று மக்களை நேரில் சந்தித்து நன்றி கூறினார். அப்போது கூடியிருந்த கிராம மக்களிடம் பேசிய அவர் மாவட்டத்துக்கு தேவையான திட்டங்கள் நிறைவேற தொடர்ச்சியாக குரல் கொடுப்பேன் என கூறினார். மக்கள் பிரச்சினைகளுக்காக எப்போதும் குரல் கொடுப்பேன், களத்தில் இறங்கி போராடுவேன் என்றும் உறுதியளித்தார். முன்னதாக நேற்றிரவு சேர்த்துக்குழி, புதுவேலமங்கலம், கொளத்தூர், சின்னமேட்டூர், மூலக்காடு உட்பட பல கிராமங்களில் மக்களை நேரில் சந்தித்து அவர் நன்றி தெரிவித்தார்.